அம்மா தயவு செஞ்சு ஒரு விஷயத்த சொல்ற, எல்லாரும் கேட்டுங்க.
அதிமுக வேட்பாளர் ஜெயக்குமாரை ஆதரித்து ஒற்றை சிகரெட்டு வாக்கு சேகரித்தார்.
வர தேர்தல் அஞ்சு நிமிஷம் இருங்கடா.
திருப்பத்தூர் நாடாளுமன்ற தொகுதி உட்பட்ட அதிமுக வேட்பாளர் ஜெயக்குமாரை ஆதரித்து அதிமுக மாவட்ட செயலாளர் கொற்றப்பாக்கம் ச.
தயவு செஞ்சு வர தேர்தல்ல ரெட்டலையில ஓட்டு போடணும். ஏன் ஓட்டு போடணும்னா, இன்னைக்கு கஞ்சா கொலை கொள்ளை இன்னைக்கு தெருவுக்கு தெரு அதிகமாயிடுச்சு.
ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி கே எஸ் சுமலதா ஆகியோரின் ஆலோசனைப்படி தாம்பரம் மாவட்ட தலைவர் இரண்டாவது பட்டப்பேட்டை செயலாளர் என்.
அதிமுக ஆட்சியில, எடப்பாடியார் ஆட்சியில எவ்வளவு சிறப்பா சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது, மகளிர் உரிமை பாதுகாக்கப்பட்டது.
ஹரிபாஸ்கர் ஏற்பாட்டில் காட்டுப்பாக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்டதில் வாக்கு சேகரித்தனர். இதில் மாடவாக்கம் தெரு அதிமுக செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான எம்.
இன்னைக்கு அம்மா கொடுத்த அத்தனை திட்டங்களும் இங்க செயல்படுத்தப்பட்டது.
பூபாலன் கலந்து கொண்டார்.
எத்தனையோ தாய்மார்கள் தாலிக்கு தங்கம், மடிக்கணினி, லேப்டாப், கறவை மாடு, ஆடு பல லட்சம் மதிப்புல எல்லாரும் வாங்கியிருக்கிறோம்.
வீடு வீடாக சென்று ஒற்றை சிகரெட்டு வாக்கு சேகரித்தார். இதில் நிர்வாகிகள் ரமேஷ், முருகன், நரேஷ், அனில்குமார், ஜெயரத்தினம், பாலாஜி, ஆனந்த், இளங்கமணி, மது, அனீஷ், விஜயகுமார், சாந்தாதேவ், ராஜு, கங்கா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அதெல்லாம் நன்றி செலுத்தும் விதமா வர தேர்தலில் ரெட்டலைக்கு ஓட்டு போடணும். தயவு செஞ்சு சிந்திக்கணும். இன்னைக்கு ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஓட்டுக்கு துட்டு கொடுத்தானா அந்த துட்டை வாங்கிக்கின்னு நீங்க அண்ணா திமுக தான் ஓட்டு போடணும். என்ன காரணம்னா, இன்னைக்கு பொங்கலே கொண்டாட முடியாத காலத்துல ஜாதி பார்க்காம மதம் பார்க்காம அனைத்து ரேஷன் காருக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தது எடப்பாடி அரசு. கொரோனா காலத்துல பதினோரு மாசம் ரேஷன் கடையில ஒரே பைசா கூட வாங்காத பொருள் கொடுத்த எடப்பாடி அரசு. இன்னைக்கு இந்த ஊரை பல கோடி ரூபாய் வளர்ச்சி பணிகள் தந்தது எடப்பாடி அரசு. தயவு செஞ்சு போன முறை திமுக காரன் பொய் பிரச்சாரம் பண்ணி நீங்க ரெட்டலைக்கு ஓட்டு போட்டா பிஜேபிக்கு போயிடும், கிறிஸ்டியன்லாம் நம்ம ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடாது பிஜேபிக்கு போயிடும், தாமரைக்கு போயிடும் ஏமாத்தினா இந்த முறை அந்த மாதிரி பொய் சொன்னானா யாரும் நம்பாதீங்க. நம்ம தனிச்சு நிக்கிறோம், மக்களோடு தான் கூட்டணின்னு தலைவர் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறாரு. அம்மாவும் உங்களோட தான் கூட்டணின்னு சொல்லி நாற்பது தொகுதி அம்மா ஜெயிச்சாங்க. அம்மாவுடைய கனவை மீண்டும் நனவாக்கும் விதமாக நாலும் நமதே நாற்பதும் நமதே என்ற கோட்பாடுக்கு இணங்க நம்முடைய வேட்பாளர் அவர்களை மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்யணும். இந்த நெடுங்குன்றம் ஊராட்சியில குறைஞ்சது பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல நம்ம வேட்பாளர் வெற்றி பெறணும். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த கிளைக்கழக செயலாளர்களுக்கும் எங்கள் தம்பிமார்களுக்கும் நிறுத்து. ஆ ஓகே ஓகே போற ரூட்லயே நில்லுங்க. போற அம்மா கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா, எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வாங்க எல்லாம். ஆ ஓகே ஓகே அப்படியே நில்லுப்பா, அந்த காராண்டே நில்லு பைக்கில. கரெக்டா போற ரூட் கரெக்டா? அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு சிறப்பான வரவேற்பு தந்த ஆலப்பாக்கம் சதானந்தபுரம் கிளை கழக செயலாளர்களுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் மேல வாங்க, சால்வை போடுங்க, மேல போடுங்க. ஏப்பா மேல வாங்க, மாலையும் சால்வையும் எடுத்துன்னு மேல வாங்க. கிளை செயலாளர் மற்ற பொறுப்பாளர்கள் கொஞ்சம் வழி விடுங்க அவங்களுக்கு. நீங்க கிளை செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் மாலை போடுறவங்க மேல வாங்க. மீதி தாய்மார்கள் கொஞ்சம் முன்னாடி வந்து நில்லுங்க, வண்டியில கொஞ்சம் முன்னாடி வாங்க எல்லாரும். சங்கீதா எங்கம்மா? சங்கீதா வா வா முன்னாடி வாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வாங்க. மூஞ்ச காட்டுங்க, அப்படியே திரும்ப அப்பா இப்படி அண்ணா நீ இப்படி திரும்பி நில்லுண்ணா, திரும்பி நில்லுண்ணா. ஆ அங்க பாருப்பா.
ஆ போதும், இருப்பா எடுத்துரு.
பேசும்பொழுது நல்ல அழகாக சொன்னார்கள்.
மகளிர்ல கொஞ்சம் முன்னாடி வாங்க எல்லாரும், அப்புறம் பேச மேல வந்துரு கொஞ்சம் முன்னாடி வா வா வா, நீ வா. ஏம்பா நீ முன்னாடி வந்து எடு. இங்க பாரு, இங்க பாருண்ணா. வா வா, சால்வேடுப்பா, சால்வேடு வர வா பின்னாடி. ஏன் இங்க இருந்து பின்னாடி வா. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? இல்லைங்கப்பா, அந்த பாயிண்ட் முடிய வரைக்கும் நில்லுங்க. அண்ணா போடு போடு, சால்வை போட்டு டக்குன்னு அப்படியே திரும்புங்கப்பா, அப்படி திரும்புங்கப்பா,
நல்லா பத்திரிகையாளர்கள் பேப்பர்ல கொடுக்கும்போது கூட்டத்தோட சேர்த்து கொடுங்க.
திரும்ப திரும்ப திரும்புப்பா. அப்படியே பார்ப்பாங்க பார்ப்பா. இறங்கிடுங்க. சால்வை போட்டவங்க
அருமை தேசிய முற்போக்கு திராவிட முற்போக்கு கூட்டணியினுடைய கழகத்தினுடைய என் அருமை சகோதரர்களே, பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களே, மகளிர்களைச் சேர்ந்த என் அன்பு சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஆகியோர் உடன் இன்றைக்கு உங்களிடத்தில் வாக்கு சேகரிக்க வந்திருக்கின்றேன். புரட்சி த புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தன் ஆட்சியில் இருந்த காலத்திலே நான்கரை ஆண்டு காட்சியில் ஆட்சி காலத்திலே ஏழை மக்களுக்கு அம்மா என்ன திட்டத்தை கொள்ள வேண்டும், நேரம் இல்லை, எல்லாம் நிறைய பேச வேண்டியது இருக்கு. அதனால நீங்க அனைவரும் பத்தொன்பதாம் தேதி காலையிலே வாக்குச்சாவடிக்கு சென்று இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்கள் பாதம் பணிந்து வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சால்வை போட்டுருவாங்க. வாங்க பாய்.